என் ஒய்ஃப் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பா கிட்டே போயிட்டு, மாமா எனக்கு ஃப்ரிட்ஜு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா உடனே வந்த சேலரியை அப்படியே எடுத்துகிட்டு வந்து, அதானே சரி வா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஒசூரில் இருக்க வசந்த் அண்ட் கோக்கு கிளம்பிட்டார் அவர். வந்தோடனே அவங்களுக்கு மேடம்க்கு பிடிச்ச அந்த ஃப்ரிட்ஜு சொன்னாங்க. இந்த காலி இடம் இருந்துச்சு இல்லை, இதில் தான் நாங்கள் வாங்கின ஃப்ரிட்ஜு இருந்துச்சு. ஸோ அந்த ஃப்ரிட்ஜை நாங்கள் தூக்கிட்டோம் ஒரு வழியாக. அப்புறம் மேடம் வந்து வேறு என்ன நெக்ஸ்ட் மந்த் வாங்கலாம் அப்படின்னு அங்கங்கே சுற்றிட்டே இருந்தாங்க. பார்த்திங்களா, அது அந்த ஃப்ரிட்ஜு தான் நம்ம வாங்கினது. ஸோ ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் வந்து 18,000. ஒரு வழியாக அவங்க ஆசைப்பட்டு அந்த ஃப்ரிட்ஜை வாங்கியாச்சு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு சண்டேன்னு அடைஞ்சாங்க, ஃப்ரிட்ஜே வாங்கியாச்சு. ஸோ எப்படி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு அப்பா கடைக்காரங்கிட்டலாம் கொஞ்சம் சண்டை போட்டார். அப்படியே அங்கங்கன்னு சுற்றிட்டு, ஏங்க விளம்பரம் தர மாதிரி அது ஃப்ரீ இது ஃப்ரீ அப்படி இப்படின்றீங்க, நீங்கள் உள்ளே வந்துட்டு உங்கள் வேலை முடிஞ்சுன்னா அப்படியே கழட்டி விட்டுறீங்க அப்படின்ற மாதிரி அப்பா கொஞ்ச நேரம் சத்தம் போட்டார். அப்புறமா ஒரு டாட்டா ஏசி வர வச்சு அந்த டாட்டா ஏசிக்கு 300 ரூபா கொடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு வழியாக அந்த ஃப்ரிட்ஜை இறக்கியாச்சு. ஓகே, அவங்க ஆசை முடிஞ்சிருச்சு. என் ஒய்ஃப் வந்து சின்ன வயசில் ஃப்ரிட்ஜ் இருந்தாவே அவங்க பணக்காரங்க அப்படின்னு நினச்சாங்களாம். அதெல்லாம் என்கிட்ட சொல்லி செம ஃபன்னாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் எந்த வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.